Hi friends, welcome to Arukalai Samayal. Arukalai Samayal இன்றைக்கி என்ன பார்க்குறோம்? நேற்று ஜெயலலிதா அம்மா சமாதி, எம்ஜிஆர் சமாதி பார்த்தாச்சு. இன்றைக்கி அண்ணா சமாதியை பார்த்துக்கலாம். கலைஞர் ஐயா சமாதியோட தான் அண்ணா சமாதி வச்சுருக்காங்க. ஃபஸ்ட்டு அண்ணா சமாதி, அதுக்கப்புறம் கலைஞர் ஐயா வச்சுருக்காங்க. ஏன்னா சின்ன பிள்ளையிலேருந்து அண்ணாவோட பேச்சு திறனும் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரத்தோட பேச்சு திறனையும் கேட்டு தான் அவர் வந்து வளர்ந்துருக்கிறாரு. அவங்களையெல்லாம் பார்த்து தான் அவர் அரசியலுக்கு பேசுகிறதுக்கு பேச்சு திறமை எல்லாம் வளர்த்துக்கிட்டதே அவங்களையெல்லாம் பார்த்து தான். கம்பர் இருக்கார் பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்து கம்பரை வச்சுருக்காங்க, கம்பரோட சிலை. கம்பருக்கு அப்புறம் அண்ணா சமாதி. அப்படியே உள்ளே போய் அண்ணா சமாதி பார்ப்போம். அவர் சின்ன பிள்ளையிலேருந்து வளர்ந்து வந்து இவ்வளோ இவ்வளோ இறந்து போகிற வரைக்கும் என்னென்ன செஞ்சுருக்காரு நாட்டுக்கு அப்படிங்கிறத அவங்க ஸ்க்ரீனில் படமாகவே போட்டு காமிக்கிறாங்க. அதுக்கு ஒவ்வொரு செக்ஷனும் ஒவ்வொரு தனித்தனியாக பிரிவு வச்சுருக்காங்க. அதுக்கு டிக்கெட்டு ஃப்ரீயாகவே கொடுக்குறாங்க. அதை வாங்கிட்டு தான் நம்ம உள்ளே போய் பார்க்கணும். தனித்தனியாக பிரித்து வச்சுருக்காங்க செக்ஷன் படி. அதனால் அதெல்லாம் போய் பார்க்கலான்ட்டு தனியாக இதை எடுத்து வீடியோ போடலான்னு சொல்லிட்டு தனியாக பார்க்குறதுக்காக வந்தாச்சு. அண்ணாவை ஃபஸ்ட்டு பார்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பீச்சில் கொண்டு வந்து வச்சதே அண்ணா சமாதி. அண்ணா பீச்சுன்னு தான் இதுக்கு பேரே அப்போயிலேருந்தே. அவர் தான் ஃபஸ்ட்டு வந்தது. அவரை பார்த்தாச்சு. பார்த்துட்டு ஃபோட்டோஸ் வீடியோஸ் எடுத்தாச்சு. அப்படியே நகர்ந்து போனால் கலைஞர் ஐயா சமாதி, அவங்கள போய் பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடியே தனித்தனியாக எல்லாத்தையும் பிரித்து பிரித்து வச்சுருக்காங்க, அதெல்லாம் பார்த்துடலாம். இதுக்கு இடையில என்னென்னு கேட்டிங்கன்னா, கலைஞர் ஐயாவோட வரலாறை காமிக்கிறதுக்கு கண்ணாடி ஃப்ரீ டிக்கெட்டு கொடுத்து திருடி கண்ணாடின்னு ஒன்று கொடுக்குறாங்க. அந்த கண்ணாடியை போட்டுக்கிட்டு போய் பார்த்தோம்னா சூப்பராக இருக்குங்க. ஐயோ சான்ஸே இல்லை. ஃபோட்டோஸ் வீடியோஸ் எடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. அங்கே எழுதியும் போட்டிருக்காங்க, எடுக்கக்கூடாதுன்னு வாயாலே சொல்லிட்டாங்க. அதெல்லாம் எடுக்க முடியல. அது ஃபஸ்ட் கிளாஸுங்க. கண்டிப்பாக நீங்கள்லாம் போய் பாருங்கள். குழந்தைங்கள்லாம் கூட்டி போய் பாருங்கள். திருடி கண்ணாடி போட்டு போனால் நேச்சுரலாக நம்ம கண்ணுக்கு முன்னாடி வந்து எல்லாமே அப்படியே அருவி மேலே கொட்டுது, யானை வந்து ஆசீர்வாதம் பண்ணுது, ட்ரெயினில் போகிற மாதிரி சூப்பராக செட் பண்ணி வச்சுருக்காங்க. ஃப்ரீ டிக்கெட் தான். ஆன்லைன் புக்கிங் இருக்குது, நேரடியாகவும் பண்ணிக்கலாம். சாயங்காலம் அஞ்சரைக்கு தான் டிக்கெட் கொடுக்குறாங்க. அண்ணா இவர் அண்ணா சமாதியை பார்த்துட்டு கலைஞர் ஐயா சமாதியை பார்த்தாச்சு. பார்த்துட்டு எல்லோரும் ஏன் இங்கே உட்காந்துருக்காங்க கூட்டம் கூட்டமாக வீட்டுக்கு போகாமல் அப்படின்னு பார்த்தா அஞ்சரை மணிக்கு தான் டிக்கெட் கொடுப்பாங்க, அதனால தான் உட்காந்துருக்காங்க அப்படின்னாங்க. அஞ்சரை மணிக்கு தான் டிக்கெட் கொடுப்பாங்களா? நம்ம டிக்கெட் எதுவும் எடுக்கலையே, டிக்கெட்டுக்கு காசுனா டிக்கெட்டுக்கு காசு இல்லை, ஃப்ரீ டிக்கெட் தான் அப்படின்ட்டாங்க. சரி வந்தவங்களாம் அங்கே இருக்கட்டும், நான் போய் டிக்கெட்டை பார்த்து வாங்கிட்டு வரேன்னு சொல்லிட்டு இங்கே இருங்க டிக்கெட்டு வாங்குறதுக்கு வெயிட் பண்ணிட்டுருக்காங்க. நான் அந்த சமாதிக்கு பின்பக்கட்டு, இது பின்பக்கட்டு மேலே எவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்குது பாருங்களேன். வாவ்! அது மின் பக்கம் முதல்ல காமிச்சு, இது பின் பக்கம். அந்த இருக்கு பீச் அந்த பக்கத்து. அதில் ஒரு நாய்க்குட்டி வேறு ஓடிக்கிட்டு கிடந்துச்சு அந்த புல்லில், அழகாக க்யூட்டாக. வெளியில் வர முடியாமல் ஓடிக்கிட்டு இருக்கா இல்லை விளாண்டுருக்கிட்டு இருக்கான்னு தெரில. அந்த புல்லில் ஓடிக்கிட்டு இருக்கு. அதுக்கப்புறம் பீச் இருக்குது பாருங்கள். பீச்சுக்கு முன்னாடி இது, பீச்சுக்கு பின்னாடி அது, இது சமாதிக்கு பின்னாடி, சமாதிக்கு முன்னாடி. நேரம் ஆக ஆக லைட்லாம் போட்டு சூப்பராக செட் பண்ணிட்டாங்க. அப்புறம் டிக்கெட்டை போய் வாங்கிக்கிட்டு வரிசையில் நின்னுட்டு உள்ளே போயிட்டு, அதான் வீடியோ எடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்களா, வீடியோ ஃபோட்டோஸ் எடுக்க முடியல. மற்றபடி உள்ளே போய் பார்த்துட்டு திருடி கண்ணாடியை போட்டு சூப்பராக இருந்துச்சுங்க. அம்மாலாம் பார்த்துட்டு இருந்தாருங்க. டிக்கெட் வாங்க க்யூவில் நல்லா அது மட்டும் டிக்கெட்டு வாங்குறதுக்கு மட்டும் நிற்கிறது மட்டும் இருக்குது. டிக்கெட்டை வாங்கிக்கிட்டு அதுக்கப்புறம் தான் பா போய் பார்க்கணும். அஞ்சரை மணிக்கு டிக்கெட்டு கொடுத்து அஞ்சே முக்கால் ஆயிடுறாங்க ஆரம்பிக்கிறதுக்கே. ஒரு பத்து நிமிஷம் அந்த பிறகு டிக்கெட்டு ஃப்ரீ டிக்கெட் தான். நம்ம ஃபோன் நம்பர் சொல்லிவிட்டு எத்தனை டிக்கெட் வேணுமாலும் வாங்கிக்கலாம். இந்த அப்பா அம்மாலாம் நிற்கிறாங்களா, எல்லாம் வரிசையில் நின்னுட்டு உள்ளே போய் விடுவாங்க. நம்ம பார்த்துட்டு வர வேண்டியதான். நல்லாயிருக்கும். ஒரு பத்து நிமிஷம் தான் காமிக்கிறாங்க.
செமையாக இருக்குது. பார்த்துட்டு வெளியிலே வந்தாச்சு. பார்த்துட்டு கலையரசி சொன்னிச்சு, சூப்பராக இருக்குது சூப்பராக இருக்குது சூப்பராக இருக்கிறாங்க. ஐயோ எங்கள் லட்டு அழைச்சிட்டு போய் காமிச்சிக்கலாமேன்னு அப்போ தான் நினச்சேன். ஏன்னா லட்டுக்கு கண்ணாடி போட்டு பார்க்க முடியாது. இதெல்லாம் எங்கள் பெரிய பாப்பா கூட்டிகிட்டு போய் காமிச்சிக்கலாம். ஜாலியாக இருந்துச்சு. லைட்டு செம்ம லைட்டுங்க. அடே அப்பா, பீச்சு காற்று அள்ளுது. இந்த லைட்டுக்கும் பீச்சு காற்றுக்கும் வரவே மனசு இல்லைன்னா பார்த்துக்கங்களேன். ஸ்நாக்ஸ்லாம் வாங்கி தின்னுட்டு சுற்றி சுற்றி ஃபோட்டோஸ் எடுத்துகிட்டு வீடியோஸ் எடுத்துகிட்டு அவ்வளோதாம்மா. இதுக்கு மேலே வீட்டுக்கு போய் தான் அவனுக்கு வேறு வழியே இல்லைங்கிறதுனால வந்தாச்சு. பீச்சுக்கு மட்டும் தண்ணியில் போய் காலை நனைக்காமல் வந்தது இந்த வாட்டி தான் சுபா. ஏன்னா கலையரசி மண்ணில் என்னால் அவ்வளோ தூரம் நடக்கவே முடியாதுன்னு சொல்லிடுச்சு. சரி இருங்க, நாங்கள் போய் போய் போயிட்டு வரோனாலும் தனியாக விட்டுட்டும் போக முடியாது. சரி அடுத்த ட்ரிப்பு நம்ம வந்து தனியாக தண்ணியில் காலில் நனைச்சிக்கலாம். எங்கள் குட்டீஸ்லாம் அழைச்சிட்டு வந்துட்டு கலையரசிக்கு இந்த சமாதிகளை மட்டும் எல்லா சமாதிகளையும் சுற்றி காமிச்சிட்டு பெரியவர்கள் இருக்கிற சமாதியெல்லாம் கலையரசி பார்த்துட்டு போட்டும் ஊரில் போய் சொல்லும்ல எல்லார்ட்டையும், அவங்கள பார்த்தோம் இவங்கள பார்த்தோன்னு. இந்த புல்லுக்கு இடையில இடையில மியூசிக் வச்சுருக்காங்க. அங்கே இருக்குங்க ஸ்பீக்கரு, அப்படியே மெலோடியாக ஒரு மியூசிக் வந்துட்டுருக்கு. செம்மையாக இருக்குங்க. இந்த லைட்டுக்கும் அந்த புல்லுக்கும் அந்த மியூசிக்குக்கும் வாவ் சூப்பராக இருந்துச்சு. நல்லா ஃபுல்லாக சுற்றி எல்லாத்தையும் பார்த்துட்டு லைட்டு போடுற வரைக்கும் நாங்கள் வெயிட் பண்ணியிருந்து லைட்டு போட்டோன்னா எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்துட்டு தாங்க வந்தோம். சூப்பராக இருந்துச்சு. பார்த்துட்டு அப்படியே வெளியில் வந்தாச்சு. கொஞ்சம் கொஞ்சமாக நான் வந்து வந்து வெளியில் வந்தாச்சு. ஐயாவையும் பார்த்துட்டு வந்தாச்சு. சமாதியில் இருக்கிற எல்லாரையும் பீச்சில் இருக்கிற எல்லாரையும் பார்த்துட்டு அப்புறம் ஸ்நாக்ஸ்லாம் சாப்பிட்டு ரிலாக்ஸ் பண்ணிட்டு அப்படியே வீட்டுக்கு கிளம்பி போன மாதிரியே புள்ள போன புள்ள மாதிரியே திரும்பி வந்துடும்ல, அதுக்காக திரும்பி வந்தாச்சு. கண்டிப்பாக போய் கலைஞர் ஐயா சமாதியை பாருங்கள். அங்கே வந்து நிறையா ஸ்பெஷல்லாம் வச்சுருக்காங்க. குட்டீஸ்லாம் கூட்டிகிட்டு போய் காமிங்க, நல்லா இருக்குது. அந்த த்ரீ டி பண் கண்ணாடி போட்டு காமிக்கிற படம் செம்மையாக இருக்குது, மாசாக இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் எல்லாம் போய் பாருங்கள். ஃப்ரீ டிக்கெட்டு தான், நல்லா போய் பாருங்கள். அப்படியே பார்த்துட்டு வெளில வந்துட்டு பஸ் ஸ்டாண்டில் வந்தாச்சு. பஸ் ஸ்டாண்டில் வந்து பஸ்ஸு ஏறிட்டு பஸ்ஸில் இருந்து அப்படியே போகிற பாதையை அப்படியே வீடியோஸ் எடுத்துகிட்டு போகலான்ட்டு பாருங்க. சூப்பராக இருக்குது பாருங்க. ச்சே சான்ஸே இல்லை, பார்த்துக்கிட்டே இருக்கலாம் போல இருக்குது இந்த இடத்த. பொழுது போகிறதும் தெரில, டைம் பாஸ் ஆகிறதும் தெரில. கட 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 கடன்னு நைட் ஆயிடுச்சுங்க. நாங்கள் பார்த்துட்டு வரதுக்குள்ளே இருட்டிருச்சு. நல்லாயிருக்கு. சின்ன பிள்ளையில பார்த்ததுக்கும் இப்போக்கும் எவ்வளோ டிஃப்ரெண்ட்டு, எவ்வளோ லைட்டுங்க, எவ்வளோ ரோடு கிளியர் எல்லாம் இருக்குது. ஒரு வழியாக பார்த்துட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. நீங்களும் பார்த்துட்டு வீட்டுக்கு போங்க. வீட்டில் இருந்து பாருங்கள். பார்த்துட்டு சாப்பிட்டுட்டு தூங்குங்க. ஓகே பாய், நன்றி, வணக்கம்.